அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இன்று நமக்கு டிசம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான பிறைச்சந்திர தரிசனம் வந்து இருக்குதுங்க. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம்னு சொல்லலாம். சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய மாதமா அது எப்படி அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். இந்த மாதத்தில் தான் ஆருத்ரா தரிசனம் வந்து நடக்கும். அதாவது நம்ம மாங்கல்ய நோன்பு இருப்போம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நோன்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதெல்லாமே நமக்கு இந்த மாதத்தில் தான் வரும். அதனால் இது அவர் வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யார் ஒருத்தங்க பார்த்தாலும் அவங்க சிவபெருமானையே நேரில் பார்த்ததற்குண்டான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிறை சந்திரனை தான் சிவபெருமான் தன்னுடைய முடியில் வந்துட்டு சூடி இருப்பார். மேலும் யார் ஒருத்தங்க மாதா மாதம் இதை தொடர்ந்து பார்த்துட்டு வராங்களோ அவங்க வாழ்க்கையில் பண வரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. அதே போல் வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி சக்தி வாய்ந்த இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எல்லாராலையும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து முடியுது, ஒரு சிலருக்கு வந்து முடியல. அதுக்கு காரணம் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி நிலவு தெரியிற மாதிரியே இருக்காது. ஏன்னா வானத்தை முட்டும் அளவுக்கு இப்போ பார்த்திங்கன்னா கட்டடங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அதுவே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் வாய்ப்பு கிடைச்சா அவசியம் வந்து பாருங்கள், சரிங்களா? நீங்கள் அப்படி பார்த்தாலும் சரி, பார்க்க முடியாட்டியும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதன் மூலமாக வீட்டில் தனம் தானியம் எல்லாமே வந்து பெருகி வழியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு உண்டான ஒரு பரிகாரம் மதிய வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு மந்திர எண்களை வந்துட்டு எழுத சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் எழுதுவதன் மூலமாக உங்களுக்கு மூட்டை மூட்டையாக பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான எண்கள் அது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கூடவே இப்போ மார்கழி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது, டைமிங் என்ன என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேங்க. அந்த பதிவில் ஒரு குறிப்பிட்ட இலை கிடச்சிச்சின்னா அதில் வந்து தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த முறை நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து வருது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அபிஜித் நட்சத்திரத்தில் வேண்டி உங்களுக்கு பலன் கிடைக்கலைன்னா கூட இந்த முறை மிஸ் ஆகாமல் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கூடவே கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கிறீங்கும்போது உங்கள் பார்ட்னர் கூட உங்களுக்கு சண்டை வருது, இல்லை தேர்ட் பார்ட்டினால் வேறு யாராவது மூன்றாம் நபர் குறுக்கிட்டு அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அதை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்ச் வேர்டு குறித்தும் காலையில் பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்க்கை என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். கூடவே பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி இந்த மாதத்தில் ஏற்றணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன், அதையும் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு நமக்கு 3 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து 3 ரூபாய் காசு வேணும், சரிங்களா? 2 ரூபா 1, 1 ரூபா 1 அப்படின்னு எடுத்துக்கிறத காட்டிலும் நீங்கள் 1 ரூபா காசே 3 எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன் நம்ம 3 1 ரூபாய் பயன்படுத்துகிறவங்கிறதுக்கு காரணம் இருக்குது. இந்த 3ங்கிற எண் பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரியது. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. இன்றைக்கி சந்திரனுக்கு உரிய பிறைத்தன் சந்திர தரிசனமாக வந்து இருக்குது. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அப்போ நம்ம இந்த இடத்துல 1 ரூபாய் நாணயமாக பயன்படுத்துறது சிறப்பு பெறுது. 3 ரூபாய் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பாருங்கள் 21. இதில் வர ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 3. 3ங்கிறது குருவுக்குரியதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்படி சந்திரனுக்குரிய நாளில் குருவுக்குரிய சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த எண்ணிக்கையில் நாணயம் பயன்படுத்துறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பணவரவுக்குண்டான இன்னொரு சேர்க்கையும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்குரிய எண்ணானது 6. 6ங்கிற எண்ணெய் இன்றைக்கி தமிழ் தேதியில் நமக்கு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கரனுடைய அதிபதி யார்? மகாலட்சுமி தாயார். அப்போ இங்கே நமக்கு 1 ரூபாய்ங்கிறது எந்த வகையில் பார்த்தாலும் நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்சிங்காக இருக்குது. அதனால தான் 3 1 ரூபாய் எடுத்துக்க சொல்லேன். இது சுத்தமான தண்ணியில் வந்துட்டு கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. வீட்டில் வந்து குண்டு மஞ்சள் இருக்குது இல்லையா, அந்த குண்டு மஞ்சள் வந்து ஒரு சிறு துண்டு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க, ஆனால் இருந்தால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. எந்த கலர் பேனாவாக வேணாலும் இருக்கலாம். பிளாக் கலர் தவிர எந்த கலர் வேணால் எடுத்துக்கோங்க. ப்ளூ, ரெட்டு, க்ரீனுன்னு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த குண்டு மஞ்சள், இது கூட 3 1 ரூபாய் நாணயம், இந்த பேனா, இதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ குண்டு மஞ்சள் எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ குண்டு மஞ்சளில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த ஒரு சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த ஒரு சிம்பல், சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ குண்டு மஞ்சள் பயன்படுத்தாதவங்க இந்த 3 1 ரூபாய் இருக்குது இல்லையா, இந்த 3 1 ரூபாயிலையும் நீங்கள் இந்த சிம்பல் வந்து போடலாம். இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ குண்டு மஞ்சள் யூஸ் பண்ணுறவங்க இதோட வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். குண்டு மஞ்சள் இல்லாதவங்க இந்த 1 ரூபாய் நாணயத்தில் இந்த சிம்பல் வந்து பாருங்கள், இது மேலெல்லாம் லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? வீட்டு சமையலறையில் பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, பூஜை அறையில் வச்சுருக்கிறதா இருந்தாலும் சரி, லைட்டாக வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் மஞ்சத்தூள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம மஞ்சத்தூள் வந்து பயன்படுத்தணும். அது கிழங்கு மஞ்சளாக இருந்தாலும் சரி, இல்லை தூள் மஞ்சளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணணும். அதே போல் இந்த சிம்பலையும் வந்துட்டு நம்ம பயன்படுத்தணும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. இப்போ இந்த பேனை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, க்ரீனு, ரெட்டு, ப்ளூ, இந்த 3 கலரில் ஏதாவது ஒன்று, அதை நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த சுண்டு விரலுக்கு கீழே மணிக்கட்டு பகுதி கொஞ்சம் மேலே. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சந்திரமேட்டில் நீங்கள் ஸ்பைரல் சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த ஸ்பைரல் சிம்பலினுடைய அற்புதம் வந்து தெரியும். பொதுவாக இதை வந்துட்டு நான் பௌர்ணமி அன்னைக்கும் மூன்றாம் பிறை அன்னைக்கும் வந்துட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா நிலவோடு தொடர்புடையது. மேலும் நல்ல ஒரு மனநிலை மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு ரிலீஃபை கொடுக்கும். நம்ம மைண்டு நல்லா தெளிவாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம பல பிரச்சனைகளுக்கான வழியை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குறிப்பாக பண பிரச்சனை இருக்குதுங்கும்போது அதுலேருந்து நம்ம ஈஸியாக வந்து சொல்யூஷன் தேடிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி. அதனால் இந்த சிம்பிள் வந்துட்டு நம்ம இங்கே வந்து வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த 3 1 ரூபாய், அது கூடவே இந்த குண்டு மஞ்சள், இது எல்லாத்தையுமே உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cash flow, cash flow, cash flow. இதை வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், நம்மளுடைய விருப்பம்தான். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்ககிட்ட பணம் சேர்ற மாதிரியும் இமேஜினேஷன் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மாலை நேரத்தில் தான், அதுவும் குறிப்பிட்டு மாலை ஒரு 6:30லேருந்து ஒரு 7:30க்குள்ளே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாமே. அந்த சமயத்தில் உங்களுக்கு நிலவு தெரியும் அப்படின்னா நீங்கள் மேற்கு அடிவானத்தை பார்த்த மாதிரி நின்றுட்டு இதை ஒரு நிமிஷம் அப்படியே வந்து ஏந்தின மாதிரி காட்டலாம். அதாவது இப்படி யாசகம் கேட்குற மாதிரி உங்கள் கைகளில் இந்த பொருட்களை வச்சுட்டு அப்படி ஏந்தின மாதிரி காட்டுங்க. பிறைச்சந்திரன் கிட்ட காட்டுங்க. நிலவு தெரியலினாலும் நீங்கள் அங்கே போய் நின்றுட்டு வானத்தை பார்த்த மாதிரி இது ஒரு நிமிஷம் வந்து காட்டுங்க. இல்லைங்க அந்த மாதிரி வெளியிலலாம் போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல விட்டுங்க. ஆனால் வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி போய் வானத்தை பார்த்த மாதிரி இப்படி காட்டுங்க. அங்கேயே நின்று கூட இந்த சுவிட்சோட வந்துட்டு சொல்கிறது நல்லது. சரிங்களா? இப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் என்ன பண்ணுவோம், நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு இந்த குண்டு மஞ்சள், இந்த காசு, இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் அரிசி போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பாக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. மூட்டையோ பிளாஸ்டிக் டப்பாவோ எதுவாக இருந்தாலும் சரி, அரிசியை நல்லா ஆழமாக தோண்டி அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. ஏற்கனவே அரிசி பானைக்குள்ளார காசு மறைச்சி வைக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த காசை நீங்கள் இன்றைக்கி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் அப்படியே டேரெக்டாக போட்டாலும் சரி, அல்லது ஒரு பேப்பரில் மடிச்சோ ஒரு துணியில் சுற்றியோ நீங்கள் போடுறதும் சிறப்பு. இப்போது இந்த காசு வந்து அரிசியிலே இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த குண்டு மஞ்சள் வந்து நம்ம அடிக்கடி செக் பண்ணணும். ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது செக் பண்ணணும். ஏன்னா அது பார்த்திங்கன்னா வண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லதாக வச்சுருந்தோம்னா வராது, இல்லைன்னா வர ஆரம்பிக்கும். நீங்கள் வேணால் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு வாரம் வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து இந்த மஞ்சளை வந்துட்டு நீங்கள் எடுத்து எந்த மாதிரி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒரு வாரம் மட்டுமாவது நீங்கள் இதை வைங்க. அதுக்கு மேலே இது வேண்டாம், காசு மட்டும் அதில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இது செய்வதன் மூலமாக வீட்டில் நல்லா ஒரு பணவரவு ஏற்படும். வீட்டில் தனம் தானியம் எதுக்குமே வந்து குறைபாடு ஏற்படாது. நிலவு வளர்கிற மாதிரி நம்மளுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். அவசியம் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.